Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களில் ஒருவர் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ வந்து கொ ரொட்டீன் லைஃப்பை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் கண்டிப்பாக பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஆன்லைன்லேருந்து கொஞ்சம் product வாங்கியிருந்தேன். அதில் அதை வந்து ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தேன். சரி, இன்றைக்கி ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் வந்து எப்படி வந்திருக்குன்னு தெரியும். ஓப்பன் பண்ணலைன்னா அது எப்படி வந்திருக்குன்னு தெரியாது. அப்புறம் அதை ரிட்டனும் போட முடியாமல் ஆயிரும் உடஞ்சிருந்தா. அதனால தான் சரி இன்றைக்கி ஓப்பன் பண்ணிடலான்னு எடுத்து ஓப்பன் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மல்டி பர்பஸ் ரேக்கு. இது வந்து ஒரு குட்டி ரேக்கு. இது வந்து எதுக்காக வாங்கினேன்னா வந்து செல்ஃபில் வைக்கிறதுக்காக வாங்கினேன். செல்ஃபில் வந்து ஆல்ரெடி வந்து இதில் வந்து மல்டி கலரில் வந்து ரேக் வந்து ஒன்று வச்சுருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஹேர் பேண்டு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ரப்பர் பேண்டு இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். அது வந்து அதுக்கே வந்து கரெக்டாக இருந்துச்சு வளையல் எல்லாம் போடுறதுக்கு. இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர் இதெல்லாம் போடுறதுக்காக ப வாங்கினேன். அந்த ஒயரு இதெல்லாம் வந்து அங்கங்கே கிடக்குது. கிடக்கிறதுனால என்னென்னா வீட்டில் குட்டீஸ் எல்லாம் இருந்தால் அது தூக்கு போட்டு விளையாண்டுட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. அது தேடிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு இது மாதிரி பேஸ்கெட் வாங்கி போட்டு வச்சிட்டோம்னா அது வந்து உள்ளே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினேன். அடுத்த product பார்த்திங்கன்னா ஒரு ரேக்கு, கிச்சன் ரேக்கு தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த உட்டன் ரேக்கெல்லாம் இருக்குல்ல, அந்த ரேக்கு. இது வந்து வெளியில் வந்து பேக்கிங் வந்து ஒரு மாதிரி உடஞ்ச மாதிரி இருந்துச்சு. உள்ளேயும் உடஞ்சிருக்குமோ என்னன்னு தெரியலன்னு நினச்சி தான் ஓப்பன் பண்ணேன். ஆனால் பேக்கிங் வைஸ் சூப்பராக வந்துருந்துச்சு. இது மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அந்த பாக்ஸும் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன் நான். ஆனால் வந்து என்னென்னா இதுக்கு ஸ்க்ரூ எதுவுமே கொடுக்கல அவங்க. வெறும் இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, ஹோல்ஸ் மட்டும் கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரூ எதுவுமே இல்லை.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ரசம் தான் வச்சுருந்தேன்.
ஆனால் வந்து product குவாலிட்டி சூப்பராக இருந்தனால வச்சுக்கிட்டேன்.
அதாவது என்னடா ரசம் ரெசிபிலாம் போடுறீங்கன்னு நினைக்காதீங்க.
சரி, ஸ்க்ரூ வந்து வெளியில் வாங்கி மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மாட்டிட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன்.
ரசம் நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைப்பேன். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து வேக போட்டிருக்கேன்.
கண்டிப்பாக சோறு ஆல்ரெடி ஆயிடுச்சு. ரசம் வந்து எப்படி வைப்பேன்னா ஃபஸ்ட்டு கடுகு, கருவேப்பிலை, அந்த மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா, பூண்டு, தக்காளி எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு கொஞ்சமாக புளி ஊற்றி நல்லா வேக விட்டுருவேன். ரசத்தை வந்து நம்ம கொதிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் வைக்கிற ரசம் வந்து எப்படின்னா அது நல்லா கொதிச்சு வற்றின பின்னாடி அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஆட் பண்ணி சீரகம், சீரகப்பொடி, மிளகு பொடி, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு குடிச்சு பார்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு குடிச்சு பார்த்துட்டு இதை வந்து கொதிக்க விடக்கூடாது. இதில் வந்து நுர கட்டணுனையே வந்து இறக்கிடணும். கொதிச்சா ரசம் வந்து கடுத்த மாதிரி ஆயிரும். லைட்டாக நுர கட்டினோடனேயுமே ஆஃப் பண்ணிடணும். ரசம் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ரசம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா திரும்ப திரும்ப இது மாதிரி தான் செய்வீங்க.
எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புது product ஒன்று வாங்கியிருக்கோம். என்னென்னா இந்த இந்த ஆட்டாங்கல் தான். இந்த ஆட்டாங்கல் பாருங்கள் எவ்வளோ குட்டியாக க்யூட்டாக இருக்குது. இதை வந்து என்கிட்ட சப்பாத்தி பரப்புற கல் வந்து வேஸ்ட்டாக இருந்துச்சு, யூஸ் ஆகாமல் அது மேலே வச்சு இப்படி வச்சிட்டேன். எங்கேயும் நகராமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், தள்ளி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது மேலே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன் நான். இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரைக்கிறப்போ வந்து கொஞ்சம் அரிசி, பழைய அரிசி, ரேஷன் அரிசி இது மாதிரி ஏதாச்சும் இருந்தால் போட்டு அரைச்சிட்டோம்னா அதுலேருந்து கல், அதில் கல் குட்டி குட்டி கல்லெல்லாம் இருக்கும், அதில் அதெல்லாம் போயிடும். போன பின்னாடி அதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக வந்து பச்சரிசியை வந்து காலையில் ஊற போட்டு வச்சிட்டேன். சரி இப்போ அதை அரைச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இப்போ நம்ம போட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இது வரைக்கும் நான் வந்து ஆட்டாங்கல்ல அரைச்சதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். எங்கள் பாட்டி வீட்டில் ஒரு தடவை அரைச்சிருக்கேன். ஆனால் வந்து அப்பயும் சரியாக அரைச்சதில்லை. சரி இதை அரைச்சி பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால தான் இப்போ வாங்கி சரி இனிமேல் சட்னி இதில் அரைக்கலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்னு வாங்கியிருக்கேன். இப்போ என்ன பண்ணேன்னா, அரைக்க போகும்போது தண்ணி வந்து நிறையா ஊற்றிட்டேன். நிறையா ஊற்றிட்டு அரைச்சி அரைச்சி பார்த்தா மாவே அரைய மாட்டேன்ருச்சு. அப்புறம் என்ன பண்ணிட்டேன், வெளியில் இருக்க மாவெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் வந்து வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக அரிசி போட்டு லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்டு அரைக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து சீக்கிரம் எனக்கு அரைச்சி கிடச்சிருச்சு. நான் மிக்சி கிரைண்டர் மாதிரி தண்ணி நிறையா ஊற்றி அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக அரைச்சிருச்சு. இப்போ என்னென்னா, நான் சப்பாத்தி போடுற கல் கீழே வைக்கிறதுனால எனக்கு என்ன யூஸ்னால், நான் கீழே வச்சு அரைக்க போகும்போது எனக்கு வந்து இது நகர மாட்டேங்குது, ரொம்ப க்ரிப்பாக க்ரிப்பாக பிடிச்சிக்குது. அதே மாதிரி கீழே சத்தமும் எதுவும் கேட்க மாட்டேங்குது. ஆடுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இதே இது மேட் போட்டிருந்தா கூட இவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்குமான்னு தெரியல. பாருங்கள், சூப்பராக அரைச்சிருச்சு அஞ்சு நிமிஷத்தில் மாவு. இதை வந்து நம்ம இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த அம்மிக்கல்லை வந்து நான் இங்கே தான் செட் பண்ணியிருந்தேன். அதாவது சிங்க்குக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி தான் செட் பண்ணியிருந்தேன் நான். வீடியோக்காக நாங்கள் தூக்கி வச்சு ஆட்டி காமிச்சேன். இது இப்படி இருக்கிறதுனால நான் ஆட்டிட்டு க்ளீன் பண்ணிட்டு எனக்கு இங்கே கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிங்க் பக்கத்துலேயே செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கழுவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கல்லையும் க்ளீன் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு செகண்டில் மாவும் வந்து ஆட்டியாச்சு. பாருங்கள், மாவும் ஆட்டியாச்சு, கல்லையும் க்ளீன் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இதே இது நம்ம கிரைண்டரில் ஆடணும், அதை தனியாக எடுத்து கழுவி இது பண்ணணும், அவ்வளோதான். இது அப்படியே தள்ளி வச்சிட்டோம்னா அது வரைக்கும் காஞ்சிட்ருக்கும். இனிமேல் நம்ம இதில் சட்னி அரைக்க ஆரம்பிச்சிடலாம்.
மழை காலத்தில் ஈவினிங் வந்து ஏதாச்சும் ஸ்னாக்ஸ் சாப்பிட்ணும் போல் தோணுச்சு. சரின்ட்டு ஏதாச்சும் ஸ்னாக்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். என்ன ஸ்னாக்ஸ் செய்யலான்னு யோசித்தப்ப பழ பஜ்ஜி செய்யலான்னு நினச்சிட்டு கடையில் போய் ரெண்டு பழம் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக மைதா மாவு, கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு, சர்க்கரை இதெல்லாம் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி போலையும் இருக்கக்கூடாது. அதாவது வாழைக்காய் பஜ்ஜி போடுற பதத்துக்கு இருக்கணும். அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு சரின்ட்டு அந்த பழத்தை வந்து சீவி தோலெல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். இந்த நேந்திர பழம் பஜ்ஜி போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பச்சரிசியை வந்து நிறையா போடுறதுக்கு கூடாது. ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் போடணும். ஒரு கால் கிலோ மாவு எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தான் போடணும். இல்லைன்னா மொறு மொறுன்னு ஆயிரும். சாப்பிட்றதுக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்கும், பஜ்ஜி மாதிரி இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஸ்னாக்ஸ் எதாக இருந்தாலும் வீட்டிலே வந்து பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. கடையில் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னே தெரியாது, அது ஹெல்த்தியாகவும் இருக்காது. அதுக்கப்புறம் மாவில் வந்து நல்லா டிப் பண்ணி எடுத்து வாழைக்காய் பஜ்ஜி போடுற மாதிரி பஜ்ஜி போட்டு எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகிடும். இது கூட வந்து ஈவினிங் வந்து ஒரு டீயோடு சாப்பிட்டோம்னா சூப்பராக வந்து பஜ்ஜி ரெடி ஆயிரும். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watching.